அஞ்சு முகம் தோன்றி ஆறு முகம் தோன்றும், வெஞ்சமிரல்லா அஞ்சலன வேல் தோன்றும், நெஞ்சில் ஒரு கால் நினைக்கல் இருகாலும் தோன்றும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இன்று நாம் காண உள்ளது திருச்செந்தூர் முருகப்பெருமானின் பற்றி சிலது. திருச்செந்தூர் முருகப்பெருமான் செந்தில் ஆண்டவர் என்று பெயர் அவருக்கு. செந்தில்நாதன், சண்முகநாதர், பல நாமங்கள் உண்டு. இங்கு சென்று வந்தால் அனைத்து வெற்றி, எதிரிகள் அழிந்தே விடுவார்கள், வழக்குகள் வெற்றியை தரும், எதிலுமே நீங்கள் வெற்றி பெறலாம். வெற்றி பெற்று வீரமகள் திருப்பணியோடு நீங்கள் அனைத்தும் அந்த திருச்செந்தூர் முருகப்பெருமான் அனைத்தும் வெற்றி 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 என்று வாழ்க்கையில் வெற்றி, கல்வியில் வெற்றி, செல்வத்தில் வெற்றி, தொழில் வெற்றி, வழக்குகளில் வெற்றி, நிம்மதியான வாழ்க்கை கிடைக்கும். அங்கு திருச்செந்தூர் அருகில் உள்ள கடல் துர்கா தீர்த்தம் என்று சொல்லப்படுகிறது. அந்த நீரை பார்த்தீங்கன்னா செவ்வமாக, அதாவது செவ்வம் கலர்ல தெரியும். சூரபத்மனோடு போர் புரியும் போது அந்த ரத்தங்கள் அங்கு சிந்தியதால் அத்தனை வந்து துர்கா தீர்த்தம், துர்கா தேவியே முருகப்பெருமானுக்கு துணையாக நின்று அந்த போரில் வெற்றி பெற்றதாகவும், அந்த கடலில் நின்ற சூரபத்மனை முருகப்பெருமான் வேலால் கொன்று ஒரு பாதி சேவலாகவும் மறுபாதி மயிலாகவும் கொண்டார். இது நாடறிந்த விஷயம். அங்கு சென்றால் அந்த துர்கா தீர்த்தத்தில் நீராடினால் அனைத்து தோஷங்களும் அனைத்து துன்பங்களும் அனைத்து பிரச்சனைகளும், குழந்தையிலேயே அங்கே போய் நீராடுங்க, திருமணமாகலே அங்கே போய் நீராடுங்க, குறிப்பாக ஆயில நட்சத்திரத்தில் பிறந்தவங்க அங்கே போய் நீராடுங்க. அதே மாதிரி மூல நட்சத்திரம் நீராடினா அனைத்து தோஷங்களும் நீங்கி நல்ல ஒரு அதாவது ஒரு அற்புதமான யோகத்தை கிடைக்கும். அங்கே திருச்சி அதாவது கடலில் துர்காத்தை நீராடிட்டு நேரம் வந்துடக்கூடாது. நாழி கிணறு இருக்குது, அதில் போட்டோம்னா சாந்தமோ சாந்த தருவார் அந்த முருகப்பெருமான். அதுக்கு பிறகு நேராக முருகப்பெருமானை சென்று தரிசனம் செய்து மனம் குளிர வேண்டி உங்கள் என்ன பிரச்சனை, திருமணமாக வேண்டுமா, கல்வியில் மேன்மை அடைய வேண்டுமா, வீடு கட்ட வேண்டுமா, புத்திர சந்தான பாக்கியம் கிடைக்க வேண்டுமா, குழந்தைகளுக்கு நல்ல வளர்ச்சி வேண்டுமா, இது போல நோய்கள் தீர வேண்டுமா? ஏனென்றால் அப்பேற்பட்ட கொடு சூரனையே கொன்றவர் முருகப்பெருமான். அதே போல் உங்கள் பிரச்சனைகளை தீர்த்து நல்ல ஒரு அருள் புரிவார். மேலும் அங்கே சென்று வருவர்கள் இதை கவனிக்க வேண்டும். முருகப்பெருமான் சன்னதிக்கு பின்புறமாக பஞ்சலிங்க தரிசனம் ஒன்று உண்டு. திருச்செந்தூர் செல்பவர்கள் இதை கவனத்தில் கொண்டு அந்த பஞ்சலிங்க தரிசனத்தை பூஜித்தால் அத்தனை பிரச்சனையும் தீரும். அத்தனை அதான் முருகப்பெருமான் தான் சிவபெருமான், சிவபெருமான் தான் முருகப்பெருமான். ஒரு எடுத்துக்காட்டாக முருகப்பெருமானுக்கு பின்புறத்தில் பஞ்சலிங்க தரிசனம் உள்ளதாக ஒரு ஐதீகம். அது மட்டுமல்ல, அங்கு செல்பவர்கள் முருகப்பெருமானை தரிசித்து பன்னீர் விபூதி என்று அங்கு தருவார்கள். அதை கேட்டு வந்து பன்னீர் விபூதியை கொண்டு வந்து அங்கே மனசார முருகா முருகா வெற்றிவேல் முருகா வெற்றி தர வேண்டும் முருகா என்று நெற்றியில இட்டுக்கொண்டு அந்த பன்னீர் விபூதியை கொண்டு வந்து வீட்டிலே வைத்து உங்கள் பூஜை அறையில் வைத்து நாள்தோறும் முருகப்பெருமானை வெற்றிவேல் முருகனுக்கு செந்தில்நாதனுக்கு என்று சொல்லி அந்த விபூதி நெற்றியில இட்டு வந்தால் நீங்கள் எந்த ஒரு காரியத்தில் இருந்தாலும் வழக்குகள் சரி, தொழில் சரி, குடும்பத்தில் சரி, புத்திர சந்தான பாக்கியம் அனைத்தும் உங்களுக்கு கிட்டும். சகல ஐஸ்வர்யம் தரும். எதிரிகள் ஓட ஓட ஓடுவார்கள். அந்த விபூதிக்கு அத்தனை மகிமை உண்டு. செல்பவர்கள் அந்த திருச்செந்தூரிலே எல்லாம் வல்ல எம்பெருமான் முருகப்பெருமானை வேண்டி அந்த பன்னீர் விபூதியை கொண்டு வந்து நீங்கள் அதாவது வீட்டில் வைத்து நாள்தோறும் அதனை அணிந்து கொண்டவர்கள் சிறிது அந்த விபூதியோடு நம் இல்லத்தில் சில சிறிது கலந்து நாள்தோறும் அணிந்து வாருங்கள். காலை மேலே இருவேளையும் எந்த தொழில் நல்ல ஒரு அபரிவிதமான யோகமும் செல்வ கடாட்சமும் சகல ஐஸ்வர்யம் கூடி வரும். நேயர்களே, இந்த யூடியூப் நேயர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. அடுத்த வீடியோ சந்திக்கிறோம். திருச்செந்தூர் முருகப்பெருமான் உங்கள் அனைவருக்கும் அருள் புரிய வேண்டும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.